ஐயா, நீங்க எதுக்குங்க டெய்லி இந்த பார்க்ல வந்து தேவையில்லாம பேசிக்கிட்டே இருக்கீங்க? யாருமே இல்லாத கடையில டீ ஆத்துற அந்த மாதிரி ஆத்திக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் அப்படி?
ஐயா, என் தாத்தா காலத்துல எங்க தாத்தா அரசியல்வாதி, அதுக்கப்புறம் எங்க அப்பா அரசியல்வாதி, அதுக்கப்புறம் நான் நல்லவர்னு சொல்லி ஒருத்தர் கட்சியில சேர்ந்து அந்த அரசியல்வாதியோட இருந்தேன்.
ஆ ஆ ம் ஆ
கடைசியா பார்த்தா அந்த காசு பணம் வந்த உடனே என்ன ஒட்டி எட்டி தள்ளிட்டு போப்பா நீ தனி அரசியல் பண்ணிக்கோன்னு சொல்லி அவன் கோடீஸ்வரனா வாழ்றான். நான் என்ன செய்யறேன், நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கு நல்ல செய்யாமலே இப்படி இருக்காங்களே அப்படி ஏன் புலம்பல தீக்கிறதுக்கு இங்க வந்து ஆறு அறிவு படிச்சவன் ஏழு அறிவா இருந்து உளறியா நாட்டு நடப்ப சொல்றேன்.
சரி,
அப்ப இந்த பார்க்ல வந்து நீங்க அரசியலை பத்தி புலம்பிக்கிட்டே இருக்கீங்க.
புலம்புற மக்கள் கேட்டா கேக்குறாங்க.
அரசியல் அரசியலை பத்தி புலம்புறீங்க.
ஆஹ்
யாருமே இல்லாத ஆ- ஆள் இருக்கும்போது நீங்க.
இடம் யாருமே இல்லாத இடத்துல வந்து எதுக்கு நீங்க புலம்புறிய? யாரும் பார்த்தா உங்களை மெண்டல்னு சொல்லுவாங்க.
மெண்டல்னு சொன்னாலும்.